Bakthi glitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara, tarot card reader and spiritual healer. So உங்கள் எல்லாரையும் இந்த வீடியோவில் நான் என்ன டாபிக் மூலயமா சந்திக்க வந்திருக்கேன் அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு சிறப்பான விஷயத்துக்காக நம்ம வந்து இங்கே ப்ரெடிஷன் பார்க்க போகிறோம். ஸோ அது என்ன விஷயம் அப்படின்னா, உங்களுடைய காதல் வாழ்க்கை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல எப்படி இருக்கும்ன்றதை தாண்டி அதில் இருக்கிற பிரச்சனைகளோ இல்லை அந்த காதல் வாழ்க்கை திருமண வாழ்க்கையா மாறுறதுக்கான ஒரு சூழலையோ எப்படி உருவாக்கலாம், அதாவது எந்த தெய்வத்தை வணங்கினா அது வந்து நம்மளுக்கு கிடைக்கும், நீங்க எந்த கோவிலுக்கு இதை சார்ந்து போகணும், அண்ட் நீங்க தினசரி ரொட்டீனா யூஸ் பண்ற பர்ஸ்லயோ இல்லை உங்களோட பேக்லயோ இல்லை ஃபோன்லயோ ஸோ எந்த தெய்வத்தை நீங்க ரெகுலரா வச்சு யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம வந்து பார்க்க போறோம். அந்த வரிசையில எந்த ராசிக்கு நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா கும்பம் ராசி நேயர்கள். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுக்கான காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில நடக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கு எந்த தெய்வங்களை நீங்க வழிபடலாம், எந்த கோவில்களுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்றத நம்ம இப்ப பார்க்கலாம். கும்பம் உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ கும்பராசி நீங்க வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல எந்த தெய்வத்தை வந்து வழிபடலாம் அப்படின்னு பார்க்கும்போது இதுல ஒரு ட்விஸ்ட் மாதிரி எனக்கு தெரியுது. இப்போ நீங்க எந்த ரிலீஜியஸ்ல இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா உங்களுடைய ரிலீஜியஸ் இல்லாம வேற ஒரு ரிலீஜியஸ் தெய்வத்தையோ இல்லை அங்க இருக்கிற ஒரு கடவுள்களையோ தேவதூதர்களையோ யாரோ ஒருத்தவங்களுக்கு வந்து உங்களுக்கு யாரோ ஒருத்தவங்களை பிடிச்சிருக்கும் தாராளமா. ஆனா நீங்க அதை ஃபாலோ பண்றதுக்கு தயக்கம் காட்டிக்கிட்டு இருப்பீங்க. நான் இந்த ரிலீஜியஸ்ல இருக்கேன், நான் எப்படி அந்த தெய்வத்தை நான் வந்து ஃபாலோ பண்ண முடியும், இல்லை இந்த ரிலீஜியஸ்ல இருக்கேன் நான் எப்படி இந்த தெய்வத்தை ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்லாம் இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை எடுக்கக்கூடிய ஒரு டைம், சரிங்களா? நீங்கள் தாராளமாக வேற அதர் ரிலீஜியஸ்ல இருக்கக்கூடிய மற்ற மதம் சார்ந்த கடவுள்கள் இல்லை வந்து தேவ தூதர்களை நிச்சயமா ஃபாலோ பண்ணலாம், வழிபடலாம். அவங்கள வச்சு ரிலேஷன்ஷிப்க்கு மேனிஃபெஸ்டேஷன் கூட பண்ணலாம். ஒரு ஏஞ்சல்ஸாக அவங்கள நீங்கள் எடுத்துக்கிட்டு இதில் வந்து உங்களுக்கு ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு தெய்வங்களை வந்து பிடிச்சிருக்கும். அதனால இந்த தெய்வம் தான் எஸ்பெஷலி நான் சொல்ல முடியாது. உங்க மனசுக்கு எந்த தெய்வம் பிடிச்சிருக்கோ அது அதர் ரிலீஜியஸ்ல இருந்தாலும் அவங்கள நீங்க மனசார ஏத்துக்கிட்டு அவங்கள வந்து ஃபாலோ பண்ணுங்க, அவங்க கைடன்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்க, அவங்கள வழிபடுங்க. இதை செய்யும் போது உங்களுடைய எப்படி நீங்க வந்து அதிரடியா ஒரு மாற்றத்தை பண்றீங்களோ அதே மாதிரி உங்களுடைய ரிலேஷன்ஷிப்லயும் அதிரடியா மாற்றங்கள் வந்து நடக்கும். ஸோ தலைகீழாக இருந்த ரிலேஷன்ஷிப் கூட நிமிர்ந்து நிற்கும். அந்த மாதிரி அதிரடியான மாற்றங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நீங்க வந்து பார்க்க முடியும்.
ஸோ இப்போ நீங்கள் எந்த கோவில்களுக்கு வந்து போயிட்டு வரலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல அப்படின்னு பார்க்கும்போது சூரியனார் கோவில், சரிங்களா? சூரியனார் கோவிலுக்கு நிச்சயமாக நீங்கள் வந்து போயிட்டு வரணும். அண்ட் அது ரிலேட்டடாக சிதம்பரம் நடராஜர் கோவில். ஸோ இந்த ரெண்டு கோவில்களுக்கு நீங்கள் போயிட்டு வரும்போது அங்கே இருக்கிற தெய்வங்களை சிவனையும் சூரியனாரையும் வழிபடும் போது நிச்சயமாக உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் மிகப்பெரிய ஒரு நியூ பிகினிங் கிடைக்கும். இது வரைக்கும் உங்களுடைய காதல் திருமண வாழ்க்கை வந்து ரொம்ப கஷ்டத்திலே போகுது, அழுகையிலே போயிருக்குன்னா இதுக்கு மேலே அந்த நிலை இருக்காது, சந்தோஷத்தை நோக்கி போக ஆரம்பிக்கும். ஸோ அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றமாக இருக்கும். இந்த ரெண்டு கோவில்களுக்கு நீங்கள் வந்து அடிக்கடி போயிட்டு வாங்க. அப்படி இல்லைனாலும் அங்கே இருக்கிற அந்த தெய்வத்தினுடைய படத்தை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு அந்த கோவிலை நினச்சிட்டு நீங்கள் வழிபாடு வழிபாடு வந்து செய்யணும் அடிக்கடி, சரிங்களா? ஸோ இப்போ நீங்கள் வந்து இதெல்லாம் ஓகே. ரிலேஷன்ஷிப்பால் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுது, பிரச்சனையாகுது, ரொம்ப டென்ஷனாக இருக்கீங்க, டக்குன்னு ஒரு தெய்வத்தை பார்த்த உடனே அதெல்லாம் ரிலீஸ் ஆகணும், இன்ஸ்டண்ட்டாக ஒரு ரெமெடி கிடைக்கணும் அப்படின்னா எந்த தெய்வத்தை வந்து நீங்கள் மொபைல் வால்பேப்பர்லேயோ இல்லை நீங்கள் அடிக்கடி பார்க்கக்கூடிய இடங்கள்லையோ இல்லை பர்ஸ்லேயோ வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தா அதுக்கு ஒரு தெய்வம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் ஒரு தெய்வத்தை வந்து வச்சுக்கலாம். என்னன்னா முருகர், சரிங்களா? முருகர் படத்தை நல்ல எப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருப்பார் பாருங்க. ரொம்ப முருகர்னாலே நம்ம பிளசன்டபிளாக தான் இருப்பார். ஆனால் அதுலேயும் ரொம்ப பிளசன்டபிளாக சில டைம்ல வந்து ஏஞ்சல் மாதிரிலாம் வச்சுருப்பாங்க முருகரை. அந்த மாதிரி பிக்லாம் இப்போ நிறைய இருக்குது. அந்த மாதிரி பிக்கை எடுத்து வச்சுக்கோங்க உங்களுடைய மொபைல்லையோ இல்லை அதே ஒரு ஃப்ரேமாக எடுத்து சின்னதாக உங்கள் பர்ஸ்லேயோ உங்கள் வீட்லேயோ வந்து மாட்டி வச்சுக்கோங்க. இந்த முருகரை நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு ஒரு எமோஷ்னல் ஓவர் கம் வந்து உங்களால் பண்ண முடியும். ஸோ இதை தான் நீங்கள் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ப்ரெடிக்ஷன் இருக்குது. ஸோ கும்பம் ராசி உங்களுக்கான காதல் திருமணம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு எந்த தெய்வங்கள் கோவில்கள் வணங்கலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். நீங்கள் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸையும் ஃபீட்பேக்கையும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கைடன்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்களோட ரிலேஷன்ஷிப்பை சந்தோஷமாக கொண்டு போங்க. ஸோ உங்கள் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.